ஆசானே சிந்தனை தந்தவராம், அவர் வாழ்நாளை வென்றிட வந்தவராம்.
ஆசானே சிந்தனை தந்தவராம், அவர் வாழ்நாளை வென்றிட வந்தவராம்.
ஒரு சேயாக சீராட்டியே மறுத்தாயாகி
எல்லாத்துக்கும் மேலே இருக்கிறது கடவுள். கடவுளுக்கு மேலே யாரும் என்ன செய்ய முடியாது, போக முடியாது.
ஒரு சேயாக
ஆனால் கடவுளுக்கு அடுத்தபடியாக ஒருத்தங்களை நாம் மதித்து அவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டுமென்றால் அவர்கள் யார் என்று நம்முடைய தமிழ் மரபு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது, ஆசிரியர்கள்.
ஆசிரியர் பணி என்பது ஒரு மகத்தான பணி இல்லையா? எல்லாரையும் எந்த எதிர்பார்ப்புமின்றி நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்களை வந்து மேலே அனுப்பிட்டு அவங்க எங்கே தான் இருக்கிறாங்க? அதே ஸ்தானத்தில் இருப்பாங்க.
பாடம் கூறுவார், அவர் பாட்டும் பாடுவார், ஆடி ஓடுவார், அவர் ஆசி கூறுவார்.
பாடம் கூறுவார், அவர் பாட்டும் பாடுவார், ஆடி ஓடுவார், அவர் ஆசி கூறுவார்.
அத்தனை கல்வியும் கற்பவர் என்பதில் மெத்தமும் வென்றிடுவார். நம் புத்தியில் தைத்திட புத்தக சொத்தினை மொத்தமும் தந்திடுவார்.